தம்பி தம்பின்னு தான் சொல்லுவார். நானும் ஃபேமிலியோட அவங்க ஃபேமிலியோட பயங்கர சிங்க் ஆகிட்டேன். நான் அண்ணனுக்கு பேசுறேன்னா இல்லையா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அண்ணி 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 அண்ணின்னு அவங்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பேன். ஏன் குழந்தை என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க லெவலே பார்ப்பாங்க. அவங்க பொண்ணுலாம் சித்தப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
நீங்க உங்க பிரச்சனைக்கு ஒரு என் கார்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரிதான் இமானோடையும் சிவகார்த்திகேயனோட பிரச்சனை வந்து இன்னைக்கு பெருசா ஊதிக்கிட்டே இருக்காங்க. முன்னாள் மனைவியை டார்ச்சர் செஞ்சதா சிவகார்த்திகேயன் மேல இமான் அவர்கள் குற்றச்சாட்டு பதிவு பண்ணியிருக்கிறதா இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். டாப் 10 ஹீரோ லிஸ்ட்ல சிவகார்த்திகேயன் அவர்களும் ஒருத்தரா இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் சூஸ் பண்ற எல்லா ஸ்டோரியுமே சூப்பராவே இருக்கும். முக்கியமா சின்ன பசங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபேமிலியோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனுக்குன்னு ஒரு நல்ல பேர் வந்து மக்கள் இடையில இருந்துட்டு இருக்கு. எப்படி இருக்க நிலையில அவரோட பேரை ஸ்பாயில் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வெளியில கசிய ஆரம்பிச்சிருக்கு. ayalaan படத்தோட வெற்றி அவரை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கு முன்னாடி மாவீரன் திரைப்படமும் அப்படிதான் இருந்துச்சு. இப்ப கமலஹாசன் தயாரிப்புல ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காராமா. அது மட்டும் இல்லாம AR Murugadoss இயக்கத்துல ஒரு படத்துலயும் நடிக்க இருக்கதாவும் சில செய்திகளும் இப்ப கசிய ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுப்பா, சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேக்குறீங்க. அது மட்டும் இல்லாம கோலிவுட்ல சிவகார்த்திகேயனுக்குன்னு ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைச்சதுக்கான காரணம் அவரா தான் சொல்லணும். இப்ப கூட ரீசெண்டா இசையமைப்பாளரான டி இமான் அவர்கள் வந்து ஒரு கடந்த வருடம் வந்து ஒரு பேட்டி அளிச்சப்ப ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு. நான் இனிமே சிவகார்த்திகேயனோட எந்த ஜென்மத்திலயுமே சேர்ந்து ஒர்க் பண்ண மாட்டேன், எனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுட்டாரு, என்னோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக அதை நான் வெளியில சொல்ல விருப்பப்படல, இந்த துரோகத்தை குறித்து சிவகார்த்திகேயனிடமும் நான் பேசவும் விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயம் பயங்கரமா சோசியல் மீடியால கசிய ஆரம்பிச்சிருச்சு. அடடா, இது என்ன பிரச்சனை அப்படிங்கறதான் ரசிகர்கள் எல்லாம் மண்டே போட்டு குழப்பிட்டு இருந்தாங்க. சிவகார்த்திகேயனும் இதை பத்தி எதுவும் சொல்லல. அது மட்டும் இல்லாம இமானும் இதை பத்தி ஒரு பெருசா எந்த ஒரு விஷயமும் சொல்லல. ஆனா ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்துச்சு. இமானோட முதல் மனைவி மோனிகாவை வந்து பிரிஞ்சறதுக்கு சிவாதா காரணம் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இத பத்தி மோனிகா கிட்ட கேட்கும் பொழுது அவங்க திட்டவிட்டமா இதெல்லாம் பிரச்சனை இல்லப்பா, நாங்க வேற ஒரு விஷயத்துக்காக தான் பிரிஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நிலையில ரீசெண்டா இமானோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப பத்தி சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்க ஒரு பழைய வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல ரொம்பவே ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அப்படி என்னையா சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, நான் வந்து இமான் அண்ணா குடும்பத்தோட நெருங்கி பழகின ஒரு பர்சன் தான். அவரை அண்ணன் சொல்லி தான் கூப்பிடுவேன், அவங்களோட ஒய்ஃபை வந்து அண்ணின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன். நான் இப்போதெல்லாம் இமான் அண்ணனுக்கு போன் பண்றேனோ இல்லையோப்பா, ஆனா அன்னிக்கு போன் பண்ணி டார்ச்சர் செஞ்சுட்டே இருப்பேன். அவங்கள என்ன கொழுந்தனார் கொழுந்தனாருன்னு சொல்லி கலாச்சிட்டே இருப்பாங்க. சோ இந்த தொழிலை மீறி எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன இந்த விஷயம் நிறைய பேருக்கு இடையில தப்பாவே ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. சோ அதனாலேயே சிவகார்த்திகேயன் மேல ஒரு டிராபேக் வந்துருச்சு. இத பத்தி இமான் சொன்ன விஷயங்கள் மட்டும்தான் வெளியில வந்துச்சே தவிர்த்து சிவகார்த்திகேயன் எதுவுமே இன்னை வரைக்குமே பேசவே இல்லை. என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்குமே கேள்விக்குறியாதான் இருந்துட்டு இருக்கு. சோ இவங்களோட பிரச்சனைக்கு என் கார்டு வராதா அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப திடீர்னு வந்து இமான் வந்து நான் பிரிஞ்சதுக்கு காரணம் ஃபுல்லா சிவகார்த்திகேயன் தான், நிறைய டார்ச்சர் கொடுத்தாரு மோனிகாவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. மக்களாகின நீங்க இதை கேட்கும் பொழுது உங்களுக்கு என்னன்னு தோணுதுங்கிறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.